நல்லா பொங்கல் கொண்டாடுங்க.
ஆமா,
நாங்க கொண்டாடி வாங்கின கரும்பெல்லாம் தின்னு விட்டாச்சு. எவ்வளோ
சாப்பிட்டு தீர்த்தாச்சு.
நீங்களும் வாங்கின கரும்பெல்லாம் தின்னு தீர்த்துருப்பீங்க எல்லாரும். கரும்பு
குழந்தைய உள்ள வீட்டில் இருக்காது.
கரும்பு விற்க விலையை பார்த்தியா?
எவ்வளோ ரூபா
எப்படி வந்து 100 ரூபா கொடுக்க வேண்டியது.
ஒரு கரும்பா?
ஆமாம், நான் என்ன இந்த ஒரு இதில் சொல்லிட்டு இருந்தேன் இல்லை, 35 ரூபா போட்டு அங்கண்டே எடுக்கணுமா, அப்போ 100 ரூபா போட்டு அங்கே விற்பாங்க.
ம்,
எல்லாரும் கரும்பெல்லாம் வாங்கி எப்படி எங்க அரியஞ்சினியும் காணாம். பொங்கல்ல வைங்க. சரியா? என்ன ஒரு நிமிஷம் ஆகும் போது யாரையும் காணாது. சவுண்டு கிளியராக இருக்குல்ல?
பார்க்கட்டும். ம்,
கிளியராக இருக்குல்ல? இப்போ என்ன சூடா இருக்கு? நீ இந்த சூடு சாய தந்தாங்க. இப்போ தொடச்சு தொடச்சு பாக்கி என்ன இவன்
சாய் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லப்பாதான்.
பாக்கிய பேர் என்ன? இவன் என்னடா தொடச்சு தொடச்சிருக்கேன் உங்களுக்கு. ராமண்டா என்ன லைவ் போடுறேன்னா அப்படி நேரத்தை சுட சுட சாய அந்த அடுப்பு ரெண்டு தீய மாதிரி கொண்டு வந்தா போல
வாங்க, அப்புறம் நேரத்தை நான் காய்ச்சி மூடி தான் வச்சுருந்தேன்.
பின்ன இப்படி இவ்வளோ சூடாயிடுச்சு.
இது நான் மூடி வச்சுருந்தேன் காய்ச்சி.
ஒரு மூடி வச்சா சூடாகாது தானே?
விட்டு வச்சுட்டு தான் கூட்டம் உள்ளதை பார்த்தேன்.
சரி சரி. யாரும் கமெண்ட் எழுத இல்லையா? 6 பேர் பார்த்துருக்கேன். உங்களுக்கு லைக் ஒரு மனசாட்சி வேண்டாமா? 2 பேர் லைக்காவது போடுறேன்னு தோணிச்சா? 6 பேர் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அது யார் வந்திருக்குது என்ன பேசணும்னு கேட்டுட்டு இருக்கிறேன். நீங்க சொன்னோன்னு 6 பேர் அஞ்சாச்சு.
வருவேன் வருவேன் மொபைலாக போடுவேன்.
ம்,
ஒரு 5 பேர் என்ன வந்துட்டு வில்லேஜில் எனக்கு 2-3 நிமிஷம் வேறு ஒரு ஆளாக இருக்காது. தன்போக்கு நம்மளாரும் பேசிட்டு இருக்கிறேன் வேறு வேறு தானே. எழுதிட்டு இருக்கிற மாதிரி அப்படிதானே எழுதிட்டு இருக்கிறேன்.
எழுதிட்டு இருக்கிறேன். நேரம் ஆகும் இல்லை,
அதான் பெரிய கமாண்ட் எழுதணும் போலன்னு தோணுது.
சின்னதாக எழுதுனா.
நாளைக்கு பொங்கலுக்கு என்ன பரிபாடி? சோறாஜி வர வேண்டியது.
ஆமாம், கருங்கை பூஞ்சையில் வாங்கிட்டு வந்தியலா?
வாங்கிட்டு இருக்கேன், நோட்டை அடிச்சுட்டு இருக்கேன். சும்மா கறிக்கை வைக்கணும், கேட்க வாக்கிட்டு.
என்ன கேட்டேன்? சர்க்கரை கேட்டேன்.
சர்க்கரை கேட்டால்
பின்ன நீங்கள் என்ன நினைச்சிய?
எனக்கு ஞாபகம் இல்லை.
நான் மற்ற நான் வேலைக்கு ஆள் வருதுன்னு சொன்னாங்கன்னா அப்போ காய்ச்சா இருக்காது. இன்னைக்கு நாளை காய்ச்சி கொடுத்தா குடிச்சாதான் சொன்னது.
அது சீனி போட்டு காய்ச்சி கலர் கலர் பொடி இல்லை, கலர் பொடி போட்டு.
அப்படி ஒரு பாயசம் எங்களுக்கு வேண்டாம்.
அப்படிதானே? என் வெள்ளை பாயசம் எப்படி குடிச்சது?
ம்.
அரி பாயசம் வெள்ளை இருந்தால் குடிக்க மாட்டேங்கிறது. வெள்ளை பாயசத்துலேயே சீனியாக மாதிரி போடியது எல்லாம் இவ்வளோ தெரியும் அரைஞ்சா தந்துருக்குது. சீனி போட்டீங்க காய்ச்சா ஆகும். மற்ற தந்தையில் எனக்கு பள்ளி கிடக்கு பாச்சா கிடக்குன்னு சொல்லி இதுல தொந்தரவு இல்லை. இல்லை சீனியில் எப்படியா சீனியில பள்ளியை பாச்சா கிடக்காது இல்லை.
சொல்லியது நீங்க தான்.
அதனால தான் உங்களுக்கு இது உங்க வாழ்ந்தாலும் நீங்க கட்டாது.
ம்.
ஏன் கமெண்ட் எழுதல? சீக்கிரம் எழுதுங்க. சரி. ம்.
இல்லை, பொங்கல் லீவ் இல்லை.
ம். பொங்க பானை போய்
இருந்துட்டு போடுறதான் பொங்கல் வச்சு ஒரு ஆள் லைக்கு போட்டுறா.
ஒரு லைக் முதல்ல லைக் போட்ட ஆளு ஒரு ரெண்டு பேர் thanks சொல்லு.
அப்போ ரொம்ப நன்றி. அப்போ எப்படி படத்துக்கு அம்மா. ம்.
முதல்ல எப்படி இருந்தது வேஸ்ட் இல்லை. இருந்தால் மட்டும் ஒரு லைக் எங்கே வந்து.
11 பேர் பார்க்குது.
ஆமாம், அது அப்படிதான். மூணு ஒரு அவர் லைக் தானே எனக்கு மூணுன்னு தெரிஞ்சது. கண்ணம் காணலையா? வேற வேறு. கண்ணம் போச்சுன்னு அந்த போனது. எனக்கு பார்க்க மூணு பேராக தெரிஞ்சது. நான் அதாக ஒளிஞ்சு பார்த்தது.
ஆ ஆ.
அவ்வளோ நேரத்தோட மூணு லைக் போட்டுருக்குன்னு பாருங்க.
ஏன் ஒன்று ரெண்டு.
ஒன்று ஒரு லைக்கு கூட. ஆகா. ம். அப்படியே மிச்சம் இருக்கலாம். டக்கு டக்குன்னு போடுங்க. ஜெஃப்ரின் டஃப்ரின் ஹாய் அண்ணா, ஹாய். அப்படியே நல்லா இருக்கீங்களா? ஜெஃப்ரின் டஃப்ரின் நல்லம்மா. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் வாழ்த்து.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். லைக்கு போட்டியாளா? கமெண்ட் எழுதுனா மட்டும் போதும், ஒரு லைக்கும் கூட போட்டு விடணும்.
அவரு போட்டிருக்கான். ஐயோ போட்டிருப்பேன்.
கிளியர் ஒன்றும் இல்லை, சவுண்ட் ஏறிய ஒன்றும் செய்யல இல்லை. பார்த்துக்கிறேன், மைக் இறையுதாங்க.
ம்.
சில டைமில் கமெண்ட் அதில் கூட இருந்தாலும் அதையும் பார்த்துக்கிறேன்.
ம்.
ஜெஃப்ரின் டஃப்ரின் thank you, advance happy Pongal. சரி சரி, ரொம்ப நன்றி உங்களுக்கு.
உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாரும் பொங்கல் எல்லாம் வச்சு குடும்பத்தோட ஜாலியா வச்சு கொண்டாடுங்க.
பொங்கல் தான் நல்லா கொண்டாடுங்க. நம்ம ஒரு லைக் ஒரு ஆள் லைக் போட்டுருக்கு.
ம்.
அதுக்காக ஜாலியாக கொண்டாடுதான். ஒரு வாரம் லீவ் இல்லை கொடுத்துருக்கு.
ஆமா.
ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் அப்படிதானே?
அவன் நேரத்தே ஒரு கேரட் எழுதி கரம்பியா.
ம். கரம்பு கரம்பு நல்லா கரம்பு. ம்.
இவ்வளோ நேரம் உறங்கிடு ஸ்கூல்ல வந்து.
ம்.
போயிட்டு
இப்போ எழுப்பி மேலே கழுவி விட்டது.
அது பயங்கர சீனம் காணும் பள்ளியில் போய்.
ஆமாம், பள்ளிக்கூட போய் பொங்கல் காய்ச்சது இல்லை ஸ்கூலில்.
அங்கே வாங்க மர நேரம் போடலை, 3 லைக் கூட நிற்கிது. ம். எல்லாரும் பொங்க பானையில் வாங்கினீங்களா? அதை கேட்கணுமே. நீ ஆமாம், நீ என்ன நினைச்ச?
புதிய பானையிலையா காய்ச்சனா?
வீட்டில் இந்த கஞ்சி வச்ச பானையை கூட காய்ச்சலான்னா கஞ்சி வச்ச பானையில் காய்ச்சி கறிக்க நீ
நீங்கள் வாங்கி தந்தியலா?
இல்லை புதிய பானையில் காய்ச்சல்னு கேட்க.
நான் இதுவரை புதிய பானையில காய்ச்சது இல்லை.
ம்
ஒரு பானை இருக்கு, அந்த பானையில காய்க்கும்.
ம். பானையெல்லாம் காய்ச்சணும் இல்லை, அது மட்டும் மாதிரி காய்ச்சாலும் போதும். ஒரு இந்த சோறு அவிச்சோன்னா அவிச்சிட்டு சர்க்கரை போட்டு கலக்கி வச்சிடணும். சர்க்கரையை சீனியை போட்டு கலக்கி எடுக்கணும், அவ்வளோதானே. சில தேங்காய் திருவி போடணும்.
அதை ருசிச்சு ருசிச்சு செய்யணும்.
ஜெஃப்ரெண்ட் ரெயின் உண்டா? அந்த கொடுமை ஏன் கேட்குது? ஏன் வந்து வீட்டில் இருக்கு கோழி இல்லை, மழை இல்லை. இடம் ரெண்டு நாளத்துக்கு முன்னாடி லைட் 5-6 துள்ளி விழுந்து அவ்வளோதான். நல்லா கருத்துருட்டிட்டு வந்தேன். நான் நினைச்சேன் என்ன என்ன மொத்தம் மழை வெள்ளத்தில் முக்கிட்டான் போவேன், அவ்வளோதான். 5-6 துள்ளி விழுந்த வர முடிஞ்சு. அடுத்த தூரம் மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அது இன்னும் ஒரு கந்தி லைட்டா கருத்து
அது எல்லா நாளும் சாயந்தரம் கறக்க தான் செய்யுது. கறந்துட்டு அடுத்து மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரெண்டு ரெண்டு மாட்டம் மழை 2-3 துள்ளி விழுந்த பிறகு பயங்கர சூடு கூடுதல் இருந்ததை விட சூடு கூடுதல்.
கூடுதல். முந்தானது உள்ள போல பெஞ்சுதான்.
அது 5-6 துள்ளி விழுந்தது. அது அன்னை அன்னை தான் 5-6 துள்ளி விழுந்தது.
ஆ ம்
அடுத்து மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போக பார்க்குது. கமாண்ட் எழுதுங்க, நீங்கள் தான் முதல்ல கமாண்டு வந்தது. அடுத்த காரம் கமாண்ட் போடி தானே இந்த கமாண்ட் எழுதிட்டு இருக்கணும் சொல்லியாச்சு. ம் ஓகேன்னு சொல்லிட்டு போகலான்னாக்க ஐடியா. நீ என்னங்களும் சொல்லு. சொல்லு
சொல்லு.
சொல்றீ.
எல்லாரும் பொங்கல் வச்சு வீட்டு போயிருக்கணும், யாரும் பார்க்கல.
ம்.
லீவ் இல்லை, விருந்து வீட்டுக்கெல்லாம் போயிருப்பில.
விருந்து வீடு பழைய போல விருந்து வீட்டுல யார் போகிறது?
போகணும், போகிறது போகதான் செய்யணும்.
எங்கே போகுமா? நாங்கள் எல்லாம் முன்னாடி பள்ளியில் படித்தப்ப அந்த பெரிய பரிச்சை லீவு, அரையாண்டு பரிச்சை, காராண்டு பரிச்சை லீவு வந்தாங்களே என்ன உடனே பாட்டிக்கிட்டு வையா லீவு மொத்தம் அங்கே தான். இப்போ எங்களும் எங்கே எங்களும் போகிறோமா?
அதே போல உங்க ஸ்டேஜ்ல நீங்க சின்னதா இருந்த நேரம் போனியா?
போகிறேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொங்கல் வச்சா பொங்கல் வச்சா அதான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், இல்லை சர்க்கரை வாங்கிட்டு
பொங்க பானை வாங்கி தரையிற கருங்கை போச்சுன்னா சர்க்கரை வாங்கிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு சீனி நிறைய இல்லை.
அவன் சீனி வச்சுதான் சீனி வந்துருக்கு.
எனக்கு ஞாபகம் இல்லை சர்க்கரை. போகிற வழியில் வெளில பைக்கில் போயிட்டு இருக்கும் போது சின்ன எங்கே என்னோட சர்க்கரை பாக்கெட் வந்துருக்கான்னு.
நீங்க நின்று என்ன சாதனம் வேணும்னு கேட்டு குடு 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 குடுன்னு போச்சுண்ணா.
நான் எப்போழும் சென்னை கரைக்க போனேன் உச்சியில் சென்னை சந்திரக்காரன்.
பிள்ளை எப்படியோ பண்டம் செண்டா மட்டும் இருக்க. ஒரு கார் வந்தது.
சர்க்கரை வாங்குறேன் வேணுமாங்க நாளை என்ன வாங்குறேன். விழுந்து கிடக்கப்படாது. கிளறங்க நில்லு, கிளறங்க நில்லு.
யாரும் பார்க்கலையா?
ஆரம்ப அஞ்சு அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கேன். நமக்கு இல்லாட்ட தெரியாதா? மறுநாள் எப்போ அந்த லைவ் நடத்தணும்னு நிச்சயம் அதுக்கப்புறம் தான் அவளை பார்க்க வராங்க.
போனதோட முந்தா நேற்று போட வந்தாரு. இதுக்கு முன்னால நிறைய பேர் வந்தாங்க.
அவன் டக்கு டக்குன்னு வந்தான். அதுக்கப்புறம் வேறு வேறு வேறு
நான் இது 10 நிமிஷம் ஆகுதில்ல.
ஆமாம், 10 நிமிஷம் தானே ஆயிடுச்சு.
ம்
இது இப்போ பார்க்காட்டால முறை எல்லாம் முடிஞ்ச பிறகு பார்ப்பேன். பத்திரிகை
ம்
லைவ் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்ப்பேன்.
சில நேரங்க
ஆனால் இப்போ அந்த லைவ் அப்படி பார்க்க தான் குறவாகும். முன்னாடி எல்லாம் லைவ் போட்டாச்சு, லைவ் முடிஞ்ச பிறகு எவ்வளோ ஓடி இருக்கு? 4000 5000 எல்லாம் போயிருந்து இல்லை, 3000 4000 எல்லாம் போகும்.
3000 எல்லாம் போகும். இப்போ போகிறோம்.
இப்போ குறவு.
ரெண்டு பேரும் வாயம் பார்த்துட்டு இருக்கிய.
ஆமாம்,
யாரா?
யாரும் இல்லை. நம்ம நாளை பொங்கல் இல்லை சாதனம் வாங்கி அப்படின்னு பெருமை மாதிரி தான்.
ஆமாம், பிள்ளைகளை லீவ் இல்லை,
ஆமாம்,
பிள்ளை ஜாலியாக
நம்ம இடத்துல பின்ன அப்படி எங்கே போகிற ஒரு இடம் போக மாட்டேன்.
போகு. நம்ம இருந்துக்கிட்டோளதில்ல.
என்னதான்
ம்
ஜெஃப்ரின் டஃப்ரின் எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேம் ஜெஃப்ரின் டஃப்ரின். சரி சரி.
அவிகளும் சேனல் வச்சிருக்காவளா?
சேனல் வச்சுருக்கு ஜெஃப்ரின் டஃப்ரின் பேரை பார்த்துக்க.
இதை கிடக்க அந்த பேர்.
வேறு கிடக்க இருக்கா? அதில் அந்த இதில் இருக்கா? சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய இருக்கா? என்ன மாதிரி வீடியோ போடணுமோ?
அவங்க சின்ன பிறகு தானே நமக்கே தெரியாது.
இல்லை, சேனல் தொடங்கி நிறைய நாளாச்சு. என்ன மாடல் வீடியோ என்ன உங்களை கேட்கலாம் இல்லை.
இது முடிஞ்ச பிறகு நம்மளுக்கு ஆன் பண்ணி பார்க்கல.
பேரை பார்த்துக்க.
இது இருக்க இல்லை கமாண்டு
கமெண்ட் இருக்கு அதில். இதில் ஒரு ஜெஃப்ரின் டஃப்ரின் 86 சப்ஸ்கிரைபர். சரி சரி. தொடர்ந்து வீடியோக்கள்லாம் தொடர்ந்து போட்டுகிட்டே இருங்க.
வரோம்.
வேறு இப்போ என்ன இறங்கி போடியை நடத்தாங்க, போடியை நடத்தாங்க. அதுக்காக வீடியோ ஒரு கை கணக்கு இல்லாத வீடியோ நான் போடாதுங்க, பார்க்க மாட்டேன். அப்படி ஒரு சம்பவம் உண்டு. போடியது வாரத்துக்கு ஒரு 2-3 வீடியோ, ஒரு 2 பெரிய வீடியோ, இல்லைன்னு இறங்கி ஒரு 1-2 ஷார்ட் அதோட நிறுத்திடணும்.
சாப்பிட்டேன்.
டெய்லி 4-5 அப்படிலாம் போடாதுங்க. அது அது ஒரு அனுபவமாகும். ஏன் இறங்கி பாக்கிகள் சும்மா சும்மா இதே போய் நிற்கும்ப பார்க்க மாட்டேன்னா அப்படி ஒரு உண்டு.
பார்க்க மாட்டோம். டெய்லி ஒன்று வச்சு
ஒன்று எல்லாம் போடலாம், ஒன்று ரெண்டு நாளத்தை ரெண்டு நாளத்தை ஒன்று.
ஒன்று.
பின்ன நெஞ்சில் என்னங்க அந்த என்ன கேட்டகரியில் போடணும்லாம் அதை ஒன்று கிளியராக பார்த்துடுங்க. நெஞ்சில் என்னங்க தொடர்ந்து இப்போ என்ன ஒரு ஒரு ரெண்டு வரையும் போட்டு வீடியோ அதோட நிறுத்தியதில்லை. வீடியோ தொடர்ந்து போடுவங்களோ இது வேணாம். நம்ம என்ன எத்தனை வருஷம் இது பண்ணி கொண்டு நடத்தியமோ அத்தனை வருஷம் போடு கணக்கு பண்ணி அந்த ஒரு கேட்டகரியில் உள்ள வீடியோக்களே போட தொடங்கணும். புரிஞ்சில்லை அப்படின்னு சொல்லி என்ன நம்ம போடுறது தொடர்ந்து போடுறது இருக்கு. இல்லை இல்லை நம்ம எதங்கிற ஒரு கண்டென்ட் எடுத்து வீடியோ போடுறது தொடங்கணும்னு சொல்லி என்னங்க ஒரு 10-20 வீடியோ போட்ட வர போராட்டத்தை போடுறது என்ன ஏதாச்சும் போடுங்கன்னு ஒரு பிடி படம் இருக்காது. அதனால போடியது என்ன கண்டென்ட் நம்ம தொடர்ந்து இப்போ என்னங்க ஒரு வருஷ கணக்கில் அது இது பண்ணி அதை இந்த அது சம்மந்தம் வீடியோ போட முடியுமா என்ன ஏது அதெல்லாம் பார்த்துடுங்க. சரியா? ஏன்னா இங்கே நிறைய சேனல் எல்லாம் அப்படி முதல்ல கொஞ்சம் பேர் போடுவேன், புறம் என்னத்தை போடுங்கன்னு தெரியாது.
அது என்னன்னு தெரியுமா? போடிய நேரம் ஒரேடியா நிறைய போட்டு விட்டுருவோம்.
அதான் போடியது டெய்லி 1 2 3ங்க
ஓ 3 4 வரை போவோம். அதுக்கு பிறகு என்ன போடுன்னு தெரியல.
கொஞ்ச நாள் போட்ட வர போடுங்க என்னத்தை போடுங்கன்னு இது இருக்குது. அதனால போடியது எப்போவுமே அந்த ஃபுல்லாக போட்டு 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 இப்போ நான் தான் சேனல் வச்சுருக்கேன். இப்போ என்ன பார்த்துடுங்க, நான் பெரிய வீடியோ போடுவேன். பெரிய வீடியோ நான் எல்லா சேனல்லையும் ஷார்ட் வட்டி போடுவேன். போடிய வீடியோ ரெண்டும் ஷார்ட் வட்டி போடுவேன். ஆனால் அதே இது நான் அந்த போடிய வீடியோ ரெண்டு ஷார்ட் வட்டி போட்டால் எனக்கு கமெண்ட் வந்துருக்கும், ஏன் போட்ட வீடியோ ரெண்டு ஷார்ட் வட்டி போடுறது ஏன்னு, ஏன் போட்டது ரெண்டு ஷார்ட் வட்டி போட்டுருக்குது அப்படியெல்லாம் வேறு. அதனால இப்போ என்ன அந்த இது போடியது வாரத்துக்கு இப்போ ஒரு 2 3 அப்படி பாக்கியங்களாக கூட வெறுப்பாக்க இப்போ என்ன டெய்லி 5 6 போட்டு ஃபுல்லாக நம்ம வீடியோவே அவங்களுக்கு ஃபுல்லாக கொண்டு காட்டி இருந்துச்சு.
இல்ல பெருசு
எனக்கு பிறகு இவ்வளோ தெரியாம போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு உள்ள இது தோணிடும். புரியுது இல்லை? அதனால ஆமாம் பெருசு போடக்கூடாது.
பெருசு போடியான்னு சாட்டு போடக்கூடாது, சாட்டு போடியான்னு பெருசு போடாது. பிறகு ரெண்டும் ஓடாது.
ஆமாம், அதே போல் சின்ன வீடியோ போட்டு பழகி எதுஞ்சில்லைன்னா அப்படியே சின்ன வீடியோவாக போடணும். பெரிய வீடியோ போட்டு இது பண்ணிங்களேன்னு பெரிய வீடியோ போடணும். ஏன்னு இல்லைன்னா அதுலேயே ஒரு காரியம் உண்டு. பெரிய வீடியோ பாக்கிய சின்ன வீடியோ பார்க்க மாட்டேன் கூடுதல். சின்ன வீடியோ இந்த சாட்டு பாக்கிய பெரிய வீடியோ கூடுதல் பார்க்க மாட்டேன்.
பெருசு பார்க்க மாட்டோம்.
அது ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி என்ன மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பேன். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருக்கும். ஆனால் பெரிய வீடியோ இந்த சாட்டு போட்டால் சாட்டு மில்லியன் போவோம். பெரிய வீடியோ போட்டாச்சுல என்னங்க ஒரு 50K 100Kல போய் நிற்கும். 100K தான் கூடுதல், அதுக்கு மேலே போகாது.
ஆனால் பொதுவாக பெருசு போட்டு அப்படியே பழக்கி எடுத்தா நல்லது, நமக்கு அதுதான் நல்லது.
பழக்கி எடுத்து அது நல்லது. ஏஞ்சல என்னங்க சின்ன வீடியோ எல்லாம் போட்டு சின்ன வீடியோ போட்டு சப்ஸ்கிரைபர் எல்லாம் ரெடி பண்ணி சப்ஸ்கிரைபர் டக்கு டக்குன்னு வரும். இல்லாத மற்ற மாதிரி அது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. 1000 பேர் பார்த்தா 1000 பேர் பார்த்தா ஒரு பைசாயும் குறவாட்டம் என்னதான் வரும் அதுக்கு. புரியுதுங்களா? அதனால ஷார்ட்டில் மற்ற மாதிரி கூடுதலுக்கு பிரயோஜனம் கிடையாது. அது ஒன்று பிரயோஜனம்.
மில்லியன் கணக்கில் போச்சுதங்கி பிரயோஜனம்.
ஒரு பிரயோஜனம் என்னன்னா அந்த இது சப்ஸ்கிரைபர் யாரும்
சப்ஸ்கிரைபர் ஏறும்.
இப்போ என்ன முதல்ல சப்ஸ்கிரைபர் தேவையாது வர அந்த பெருசாக சின்னவரை அப்படியே கலந்து கலந்து போட்டது பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர்லாம் துவஞ்சாச்சில் என்னங்கி சின்ன வீடியோ போடக்கூடாது, நிற்கக்கூடாது. ஏன்னா அதை கொண்டு 10 பைசா பிரயோஜனம் கிடையாது.
பெருசுதான்
சரியா? ஐயா அப்படியே கமெண்ட் அடுத்த அனுப்பலையே கேட்டு இருக்குமா?
கேட்டுட்டு இருப்பேன் நீங்க பேசியத.
அது அப்படி ஒரு இது உண்டு. இது இப்போ என்ன நீங்கள் சேட்டாக நினச்சினேன். ஜோயல் அபிஷேக் ஹாய் அண்ணா, அண்ணா அக்கா
ஹாய்,
நலமா? ஹாப்பி பொங்கல். நாங்கள் நல்லா இருக்கோம்.
நாங்கள் நலம், நீங்கள் நலமா?
உங்களுக்கு happy Pongal, advance happy Pongal.
Like போட்டுருங்க.
ஆமாம் ஆமாம், கமெண்ட் போட்டதில்லை முக்கியம். அப்படியே கையோட லைக்கையும் கூட போட்டு விட்ருங்க. இன்னும் லைக்கை போட இங்கே பார்த்தியா?
லைக் போடல போடல.
சின்ன புறம் கேட்கற இங்கே தெரியுது லைக்கு போடலன்னு உள்ளது. போட்டுருங்க, அப்படி கையோட போட்டுருங்க. போட்டு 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 போட்டுட்டு அடுத்த கமெண்ட் எழுதுறாங்க.
போட்டாச்சு. இனிப்ப வேற
ஆமாம், போட்டுட்டு கமெண்ட் எழுதுறீங்க இல்லை? கமெண்ட் எழுத முடிஞ்ச ஒரு போய் போட்டுட்டு கமெண்ட் எழுதுறீங்க. இவனை ஒரு கமெண்ட் போட்டாச்சு, அப்போ நம்ம தெரிஞ்சாச்சு அவங்கள பார்த்துட்டா இருக்குன்னா. எனக்கு கையோட ஒரு லைக்கையும் கூட போட்டு அடுத்த எழுத தொடங்கியாச்சுல என்னங்க இதாக இருக்கும். இன்னும் போடாது.
நீங்க உத்து உத்து பாக்கிய நிறைய கதை விளாத்தது நீங்க பாருங்க.
சார் அங்கண்டு பாரு, அங்கே லைக் விழுந்துருக்காங்க.
நம்ம இனி இதை ஆஃப் பண்ண இந்த சேனலுக்கு பேரு போவோம் அப்படிதானே?
இல்லை, ஜெஃப்ரின் டெஃப்ரின் டர்ஃபின்
பேர் எழுதி வச்சாங்கம்மா.
இல்லை இல்லை, இது இப்போ 85 சப்ஸ்கிரைபர் இருக்கு, 80 மேலே சப்ஸ்கிரைபர் சொல்லியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நாங்கள் அந்த இது மற்ற அடிச்சாச்சு இங்கே வர சப்ஸ்கிரைபர் குறைஞ்ச சேனலில் தான் வராது.
வேற
அந்த சப்ஸ்கிரைபர் குறைஞ்சிருக்க தெரியுமா சேனலு, அதளவுக்கு வராது.
ம்
மற்ற நம்ம முதல்ல தொடங்கின நேரத்தில் நம்ம சேனலை நம்மளே தேடிட்டு இருந்தோம் தெரியுமா? எங்கள் கடைக்கு
அப்போ என்ன பாடு ஒரு செல்லுல தேடி எடுத்த.
நாங்கள் தொடங்கின சேனலை நாங்களே தேடிட்டு இருந்தோம். தேடி 3 4 நாளாக தேடியாக அந்த சேனல் எங்கே கிடக்குன்னு தெரிஞ்சது. அது பிறகுதான் எங்கள் பேர் தெரியும். சரி, இது எனக்கு என்ன அடித்தாலும் வராது. பிறகு தேடி பிடிச்சி எடுத்து அந்த சேனலில் பேர், அது பிறகு சேனலில் பேர் அடிச்சாயின்னு அது ஹிந்தியில் உள்ள சேனலு, பெங்காலி சேனலு, அது இதுன்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தது. ஒரு 3-4 நாள் தேடியாக சேனலே கண்டுபிடிச்சேன் எங்கே கிடக்குன்னு. இது இப்படி இதாகி எதுங்களும் சந்தேகம் ஒன்றும் இல்லைன்னா கேளுங்க, கேட்டால் சொல்லிதில்லை, சொல்லி தரது பிரச்சனை ஒன்றும் இல்லை. மெசேஜ் அடிச்சிருக்கு.
ஏதாவது சந்தேகம் உண்டுங்களா என்ன கேளுங்க, சொல்லுதில்லை. இப்போ என்ன சொல்ல, என்னங்க சிலைகளை போல செய்து தர மாட்டேன்னுள்ள இது இல்லை. சந்தேகம் உண்டுங்களா என்ன கேட்டால் சொல்லுதில்லை. என்ன சொல்ல, எனக்கு என்ன நம்ம மற்ற அந்த இதில் மற்ற அந்த பிரச்சனை ஆகி கிடந்த நேரத்தில் யார்கிட்ட எத்தனை கேட்டது தெரியுமா? சின்ன ஒரு பிரச்சனை வந்துருக்கு கேட்டால் யாருக்கும் தெரியாது. ஜோயில் ஆஃபீஸ் தூத்துக்குடியில் பொங்கல் கொண்ட தூத்துக்குடியில் பொங்கல் களை கட்டுது. சரி சரி, அவங்க தூத்துக்குடியில் பொங்கல் களை தான்.
ஆ ஆ.
ஜெஃப்ரின் டஃப்ரின் ஓகே, சரி சரி. ஏன்னா எதுக்கு சந்தேகம் தான் உண்டுன்னு சொல்ல என்னங்க கேளுங்க, சொல்லுதில்லை. அதுக்கு என்ன பெரிய மடி ஒன்றும் இல்லை. என்னங்க நான் இப்படி சந்தேகம் கேட்டு சொல்லி தெரிய ஒரு ஆள் இல்லை. நமக்கு எத்தனை பேர்கிட்ட கேட்டிருப்போம் தெரியுமா? யார்கிட்ட கேட்டாலும் தெரியாது. பெரிய பெரிய சேனல் வச்சிருக்கீங்களா தெரியாது. அடுத்தது ஒரு இதில் போய் ஒருத்தனுங்க
கமாண்ட் எழுதி அனுப்புனா கூட அதுக்கு வந்து நம்மளுக்கு பதில் அனுப்பி தரல.
தரல. பிறகு ஒருத்தனுங்க நம்பர் எப்படியோ கிடச்சி பக்கத்தில் உள்ளவன் தான் அவன் ஒரு சேனல் வச்சு பெரிய லெவல், கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்க வந்தான். நம்பர் கிடச்சி அப்போ கான்டாக்ட் நம்பரில் இது நம்பர் இருந்து எடுத்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோன்னா கேட்ட கேள்வியை பார்க்கணும். ஐயோ கண்ணில் கழுக மட்டும் தான் வருது. உனக்கு எங்கிட்ட நம்பர் கிடச்சி என்னத்துக்கு வேறு விழிச்சாரு நம்பர் தந்தது. என்ன என்னங்க சொல்ல போனால் என்னோட சின்ன பையனாக நானே அவன்கிட்ட அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் அருமனையில் பொங்கல் விழா, நீங்கள் அருமனையில் பொங்கல் விழா பார்க்க போனீங்களா?
அருமன்ல பொங்கல்
இல்லை இல்லை, போகல. எங்கே போகுது? நான்
அருமன்ல பெருசா கொண்டாடுவோமோ?
கொண்டாடணுமா இருக்கேன். இல்லை போகல. ஜோயில் அது கருங்கல்ல எப்படி பொங்கல் பொங்கல் இங்கே கூடுதல் கொண்டாட மாட்டேன். சில இடத்துல கொண்டாடுவேன். கூடுதல் நான் ஒரு வருடம் கொண்டாடிய போல பார்த்துல என்ன
எல்லாரும் அவரவர் வீட்டுல பொங்கல் காய்ச்சி குடிச்சிட்டு பேசாம இருப்பா, அவ்வளவுதான்.
மற்ற கூடுதல் பொங்கல் காட்சியை வரணும்னு தெரியல. ஆனால் மற்ற மாதிரி மஞ்சள் வாங்கிட்டு போகிறேன். சிலர் பாரு காய்ப்பன் மாதிரி இருக்கான். நான் இதில் கூடுதல் அங்கேயும் சில இடத்துல காட்சியை பார்த்துருக்கேன். நான் என்ன இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் சிலவன ஸ்கூலில் நம்ம ரெண்டரை மணி வரும்போது அந்த அஞ்சாறு இங்கே படித்த பொண்ணு எல்லாம் மட்டும் பாயசம் காய்ச்சி வச்சுட்டு அண்ணா குடிச்சிட்டு யாரு காய்ச்ச பாயசம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டது.
சரி,
நீ இல்லை உடனே நீ இல்லை.
நான் இல்லை. என்ன ஸ்கூல்ல காய்ச்சிருந்த பிள்ளை எங்க?
ஒரு 5-6 கோஷ்டி காய்ச்சிருந்தேன் அந்த கோயில் பக்கத்தில் வச்சு.
ஆ.
ஐயா ஒரு 5-6 பொண்ணு வச்சு வந்து ஒரு குரூப் பாட்டு பாயசம் காய்ச்சி வச்சுட்டு அதில் நான் அறியாத அந்த நேரம் பார்த்தா அப்படி வந்துவிட்டேன். வந்து அண்ணா வருங்க அண்ணா ஆச்சு. சரி அப்போ எல்லாரும் ஆள் ஊரில் பாயசம் கொண்டு வந்தாங்க. சரி குடிச்சேன். யாரு காய்ச்ச பாயசம் கொள்ளலாம்.
அது முதல் பாயசம் சூடா குடிச்சிட்டு அடுத்த பாயசம் குடிச்சப்ப டேஸ்ட் தெரியாதே.
அப்புறம் யாரை சொல்லு நான் எல்லாம் நல்லா இருக்குண்ணா, எல்லாம் நல்லா இருந்துட்டு நான் வந்தேன். சகன அங்கே அடுப்பை பாரு, அடுப்பில் இப்போ எல்லாம் கரிஞ்சு நாரான். பாப்பா அடுப்பை பாரு, ஒரு கிண்டு கிண்டி வச்சுட்டு வாங்க.
கிண்டி உப்பெல்லாம் பார்த்துட்டு
மற்ற மாதிரி தீபாவளி, கிறிஸ்துமஸ், நியூ இயர் எல்லாம் படக்கூடுவேன். பின்ன
இது தீபாவளி படக்கொண்டம் கேட்க கூட இல்லை இல்லை.
தீபாவளி இது பொங்கல் எங்கே படக்கூடுவேன்?
விட மாட்டேன்.
பொங்கலுக்கு பொங்கல் எப்போனே எல்லாமே படக்கடை வேணும். மற்ற மாதிரி கிறிஸ்துமஸ் எல்லாம் கொண்டாடுவேன், தீபாவளி படக்கூடுவேன். பொங்கலுக்கு பொங்கல் சில இடத்துல காய்ப்பின் மாதிரி இருக்கும், தெரியல. நமக்கும் பொங்கல்னு பள்ளி போகாதனால தெரியாததாக இருக்கும்.
நம்ம பின்ன ஒரு இடம் பூவாத்ததுனால தெரியாது.
சரி, அப்படியே இருக்கலாம்.
ம்.
அடுத்த சொல்லிட்டு இருந்த கதைக்கு எதை சொல்லி தரேன். அப்போ இது பண்ணி கேட்டு அவன் கேட்ட இதெல்லாம் கேட்கணுமே. எப்படியும் என்னோட ஒரு 5-6 வயசு சின்னவன், அவன்கிட்ட போய் நான் அண்ணா அண்ணான்னு விழிச்செடுத்து கேட்டுட்டு இருக்கேன். ஒரு நம்பர் தந்தது யாரு, எதுக்கு விழிச்ச, என்ன யாது, உனக்கு வீடு எங்கே? நான் முதல்ல போன இது பண்ண உடனே சொல்லி, அண்ணா எனக்கு பேர் இது, நான் இப்படி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், இப்படி ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது, சரி அதுக்கு என்ன செய்யணும், என்ன அதெல்லாம் என்ன யார்கிட்ட கேட்டாலும் ஒன்றும் தெரியல, யாரும் என்ன ஒன்றும் சொல்லி தரல. கேட்டாச்சுன்னா என்னங்க ஒன்றா இது ஒன்று சொல்ல மாட்டாங்க. யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு தெரியாது. பெரிய பெரிய சேனல் வச்சிருக்கவங்களே கேட்டால் தெரியாதுன்னு சொல்லுவேன் நான். புரியுதில்லை? இதாக எங்கே உள்ளது. அதனால நமக்கு தெரிஞ்சதை எனக்கு தெரிஞ்சது எதுங்கெல்லாம் உண்டு நான் சொல்லியதில்லை. அது யாதொரு இதுவும் கிடையாது. ஏன் சொல்ல சொன்னால் நான் இதே போல் கேட்டு நான் அவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன். ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்கும் பார்த்துருங்க. இப்போ இவ்வளோ சொல்லி தராதவங்களும் என்ன ஆயிட போகுது, புரியுதில்லை? சரி
அப்படி எல்லாம் சொல்லி தர மாட்டேன்.
இதை நமக்கு என்ன செய்யணும், இப்படி ஒரு இது இருக்குது, இதை எடுத்து என்ன செய்யணும்னு கேட்டால் யாரும் ஒரு இதாக இல்லை. அன்னையோட ஒரு பாடம். நம்மகிட்ட யாரு கேட்டாலும் சொல்லி குடிக்காத. சரி பையன்களை என்ன இதை நம்ம என்ன செய்யணும், அது என்ன செய்யணும்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்க.
சொல்லி கொடு.
நமக்கு பையன்களை என்னங்கி அது சொல்லி கொடுக்கக்கூடாது, நம்ம சொல்லி கொடுக்காது, அவன் சேர்ந்து இது பண்ணிடுவாங்க. அப்படி நமக்கு அந்த இது ஒன்றும் இல்லை. யாரு கேட்டாலும் தெரிஞ்சதை சொல்லி கொடுக்க. நான் என்ன நம்மகிட்ட எத்தனை பேர் கேட்டிருப்பேன், 1 2 ஒரு 3 4 பேர் கேட்டிருப்பேன். இல்லை
ம். ஃபோன் பண்ணி கேட்டுறதில்ல சந்தேகம்.
நைவ கேட்பா, டீச்சரை கேட்பா, அடுத்தது மற்ற லிஜுவை கேட்பா, அடுத்தது என்னங்க வேற ஒரு ஆள் அங்கே கேட்டிருக்கு, 3 4 பேர் கேட்டிருக்கு.
ம்.
கேட்கல நமக்கு தெரிஞ்சது நம்ம சொல்லி கொடுக்காது, நமக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்கிறதுல ஒரு குழப்பம் இல்லை. அதனால் எதுங்க சந்தேகம் ஒன்றா கேட்டிருக்காளுங்க. எல்லாரும் போயாச்சு. நம்ம வளவலாக பேசிட்டு இருந்தா சரி என்ன வெளியே தெரியும், கமாண்டு போடுற ஆள் இல்லை. கமாண்டுக்கும் ஆள் யாரும் வரல, எல்லாம் பொங்க பானையை வேண்டிட்டு இருக்கானா.
என்ன யாரும் வரல. பின்ன போமா நம்மளுக்கு மேங்க போவோம், நம்மளுக்கு மேங்க போவோம்.
சரி, அரை மணிக்கு ஒரு ஆகட்டும் தொடங்கியாச்சு. இல்லை நீ அப்படியே ஆன்னு இருக்கு, அதை பார்த்து ஆகும் போல ஐயா சாமின்னு அப்படி எங்களை ரெண்டு பேரும் பாக்கி வார்த்தை லைக் எங்களும் போட்டு விளாட்டு.
எல்லாரும் பொங்க பானை வாங்க வருது. நாளை பொங்கல் காய்ச்சலாயிட்டு நீங்க அதை போடுற இலை வருக வருகன்னு விളിச்சா இப்போ எல்லாரும் போச்சுன்னா ஒரு ஆளை தான் பார்க்கணும்.
இப்போ என்ன? சரி, அப்போ யாரும் பார்க்குறேன்னு நிறுத்துவோமா?
ம்.
நாளை பகலில் என்ன போடலாம்? அப்போ நாளைக்கு வீடியோ போட்டால் எப்படி?
ஓடாத தானே.
என்ன பார்ப்போம், யாருக்கும் போடணுமா?
யாரும் போட்டு வாடுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம்.
இல்லைன்னா அடுத்த நாளைக்கு போடலாம்.
கட்டப்பட்டு எடுத்துட்டு பார்க்காட்டாது வரத்தது போயிடும்.
ஆமாம், ரெண்டு ரெண்டு நாள் எடுத்த வீடியோ ஆகும். சரி, இதுவரை வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் நன்றி. உங்கள் ஆதரவு தான் வேணும் நமக்கு. தொடர்ந்து வீடியோக்கள்லாம் பாருங்கள், லைக்கு கமெண்ட்லாம் போடுங்க. 3 பேரே கமாண்ட் போட்டுனா, ரெண்டு பேர் தான் கமாண்ட் போட்டுனா 3 லைக்கு போட்டுருக்குது.
ரெண்டு.
ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோக்கள்லாம் பாருங்கள். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். சரியா? இனிமேல் பார்த்துக்கிங்க, லைவ் முடிஞ்ச பிறகு எவ்வளோ கமாண்ட் வந்து கிடக்கணும், இனி தான் கமாண்ட் வர்றேன். சரி, எல்லாருக்கும் நன்றி.
குட் நைட்
நன்றி. ஆ சரி, குட் நைட். குட் நைட்னா குட் நைட். சரி.
எல்லாரும். ஓகே, thank யாரும் வரல.